2024 பாராளுமன்ற தேர்தல் ஒரு மிக முக்கியமான கட்டத்தை எட்டி இருக்கு. ஆரம்பத்துல எல்லாருமே சொன்ன மாதிரி இது ஒரு ஒன் சைடட் எலெக்ஷனா இருக்க போறதுல ஒரு டபுள் வே கான்டெஸ்டா நல்ல ஒரு ரிமார்க்கபிள் எலெக்ஷனா தாங்க இருக்க போகுது. அரசியல் கட்சிகள் இதனால ஒருத்தரை ஒருத்தர் மாத்தி தாக்கிக்கிறாங்க வார்த்தை போர்ல. ராஜ்நாத் சிங் என்ன சொல்றாருன்னா, Dinosaur இனம் எப்படி அழிஞ்சு போனதோ அதே மாதிரி காங்கிரஸும் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்றாரு. இன்னொரு பக்கம் rahul gandhi இன்னொரு முறை பாஜக ஆட்சிக்கு வந்ததுன்னா இந்தியாவுடைய அரசியலமைப்பை கிழிச்சு தூக்கி போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரப்போற மே 7ஆம் தேதி பல மாநிலங்களுக்கு வேற தேர்தல் நடக்க போகுது. இந்த தேர்தல்ல கள நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். பல மாநிலங்களுக்கு தேர்தல் நடக்க போகுது. முதல்ல கர்நாடகாவை பார்த்துருவோம். கர்நாடகால ஏற்கனவே ஏப்ரல் 26ஆம் தேதி 14 தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. வர்ற மே 7ஆம் தேதி வடக்கு மற்றும் சென்ட்ரல் கர்நாடகால மீதமுள்ள 14 தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்க போகுது. இந்த 14 தொகுதிகளிலுமே bjp தாங்க எப்பவுமே ஸ்ட்ராங்கா இருந்திருக்கு. 2004, 2009, 2014 இந்த 3 தேர்தலையுமே காங்கிரஸ்னால 3 தொகுதிகளுக்கு மேல எப்பவுமே அவங்க வாங்கினது கிடையாது. 2019 ஜேடிஎஸ் ஓட அலைன்ஸ் இருந்துமே காங்கிரஸ்னால அங்க ஒரு சீட் கூட ஜெயிக்க முடியல. இந்த முறையும் bjp அதே மாதிரி தான் கம்ப்ளீட் ஸ்வீப் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த bjp கோட்டையா இருக்கிற தொகுதிகள்ல எப்படியாவது தங்களுடைய பிரசன்ஸை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் காங்கிரஸ் இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர்களுடைய மகன், மருமகன் அப்படின்னு கண்டெஸ்ட் பண்ண வைக்கிறாங்க இந்த தொகுதிகள் எல்லாம். குறிப்பா மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுடைய மருமகன் ராதாகிருஷ்ணன் தோதாமணி குல்பர்கா அப்படிங்கிற ஒரு தொகுதியில கண்டெஸ்ட் பண்றாங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் முன்னாள் முதலமைச்சர்கள் ஜெகதீஷ் ஷெட்டர், பசவராஜ் பொம்மை போன்றவர்கள்லாம் இந்த லோக்சபால முதல் முறையா பாஜக சார்பில் டிக்கெட் வாங்கி நிக்கிறாங்க. இந்த 14 தொகுதிகள்ல பாஜகவுக்கு பிரச்சனையா இருக்கக்கூடிய தொகுதி ஷிமோகா தொகுதி. இந்த ஷிமோகா தொகுதியில கர்நாடகாவுடைய முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா அவர்களுடைய மகன் BS Raghavendra நிக்கிறாரு. இவருக்கு இந்த இடத்துல டஃப் கொடுக்கிறது காங்கிரஸ் இல்லங்க, KS Eshwarappa. KS Eshwarappa இவருமே பாஜக இருந்தவர். இப்ப பாத்தீங்கன்னா KS Eshwarappa பாஜக இருந்து வெளியே வந்து தனியா சுயாட்சியா இந்த தொகுதியில கண்டெஸ்ட் பண்றாங்க. அதனால பாஜகவுக்கு இங்க ஒரு டஃப் நிலவுது. அடுத்தது நம்ம கோவாக்கு போயிருவோங்க. கோவா ஒரு சின்ன மாநிலம், ரெண்டே ரெண்டு பாராளுமன்ற தொகுதிகள் தான், வடக்கு கோவா, தெற்கு கோவான்னு. கிறிஸ்தவர்கள் அதிகமா இருக்கிற கோவாவை பொறுத்த வரைக்கும் 2022 பாஜக ஆட்சியை பிடிச்சாங்க. காங்கிரஸ் ரொம்பவே வீக்கா இருக்கு. 2022 அவங்க ஜெயிச்ச 11 எம்எல்ஏக்கள்ல 8 எம்எல்ஏக்கள் பாஜக பக்கம் போயிட்டாங்க. bjp ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்ததுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்திய அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அலையன்ஸ் அங்க ஏற்படுத்தி இருக்காங்க. கோவா ஃபார்வர்ட் பார்ட்டி, ஆம் ஆத்மி கட்சி, காங்கிரஸ் உள்ளடக்கிய அந்த indi allaince versus bjp அப்படிங்கறது வந்து செட் ஆயிருக்கு. முதல்ல இந்த ரெண்டு தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குங்கிறத பாத்துருவோம். முதல்ல வடக்கு கோவா. வடக்கு கோவாவை பொறுத்த வரைக்கும் பாஜகவுடைய ஒரு கோட்டை தான். 1999 இருந்து இப்ப வரைக்கும் பாஜகவுடைய வேட்பாளரான ஸ்ரீபத் யசோ நாயக் தாங்க அந்த தொகுதியில தொடர்ந்து ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த முறையும் அவர் வந்து கண்டெஸ்ட் பண்றாரு. அதனால ஈஸி விக்டரியா அவருக்கு இருக்க போகுது. இன்னொரு தொகுதி தெற்கு கோவா. தெற்கு கோவாவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே காங்கிரஸ் தான், அங்க காங்கிரஸோட வேட்பாளர்கள் தான் ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை டேக்கிள் பண்ணதான் முதல் முறையா பாஜக ஒரு பெண் வேட்பாளரா கோவாவை பொறுத்த வரைக்கும் இறக்கியிருக்காங்க. பல்லவி டெம்போ அப்படிங்கிற ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவரை இந்த முறை அங்க நிக்க வைக்கிறதுனால போட்டி ரொம்ப கடுமையாவே இருக்குங்க. அடுத்தது பீகார். பீகாருக்கு 5 பாராளுமன்ற தொகுதிகளுக்கு வர்ற மே 7ஆம் தேதி எலெக்ஷன் நடக்குது. அதுல மிக முக்கியமான ஒரு தொகுதியை பத்தி பார்த்துருவோம். அதுதான் இந்த மதேபுரா. மதேபுராவை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லுவாங்கன்னா, எப்படி போப்புக்கு ரோமோ அதே மாதிரி தான் யாதவர்களுக்கு மதேபுரான்னு.
1968ல இருந்து இப்ப வரைக்குமே யாதவோடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தான் அங்க இருந்திருக்காங்க. பிபி மண்டலா இருக்கட்டும், லாலு பிரசாத் யாதவா இருக்கட்டும், தொடர்ச்சியா யாதவர்கள் தான் அங்க ஜெயிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப பாத்தீங்கன்னா பாஜக மத்திய பிரதேஷோட ஒரு சிஎம்மா மோகன் யாதவை நியமிச்சதுனால அதோட ஒரு இம்பாக்ட் uttar pradesh, பீகார் போன்ற மாநிலங்களையும் எதிரொலிக்குது. அதனால நிச்சயமா இந்த முறை அங்க ஜேடியூக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இந்த பீகார்ல பிரச்சாரம் பண்ணும்போது தான் அமித்ஷா அவர்கள் இந்திய அலையன்ஸை ரொம்ப தாக்கி பேசிட்டாருங்க. indi allaince மட்டும் மீண்டும் ஆட்சிக்கு வந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு பிரதமர் வேட்பாளரே கிடையாது. மீண்டும் தப்பி தவறி அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை பிரதமர் பதவியை வந்து கூறு போட்டு வித்துருவாங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. அடுத்தது west bengal. வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் பாஜகவுக்கு மிக முக்கியமான தொகுதி. கடந்த முறை ஒரு நல்ல சீட் ஜெயிச்சிருந்தாங்க. இந்த முறை அந்த சீட்டை விட, கடந்த முறை வாங்கின சீட்டை விட இந்த முறை அதிகமா ஜெயிக்கணும் தாங்க களமிறங்கியிருக்காங்க. வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் 4 தொகுதிகளுக்கு தேர்தல் வர மே 7ஆம் தேதி நடக்க போகுது. எக்கனாமிக்கலி பேக்வர்டான 4 தொகுதிகளுக்கு தேர்தல் நடக்க போகுது. இப்ப வெஸ்ட் பெங்காலை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ட்ரையாங்குலர் கான்டெஸ்டா இருக்கு. ஒரு பக்கம் mamata banerjee 42 தொகுதிகளையும் தனியாக கண்டெஸ்ட் பண்றாங்க. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் பிளஸ் மார்க்சிஸ்ட் இந்த indi allaince ஒரு பக்கமும் bjp இன்னொரு பக்கமும் கண்டெஸ்ட் பண்றாங்க. mamata banerjee பாத்தீங்கன்னா அதிகமா காங்கிரஸ் தான் தாக்கி பேசுறாங்க. அவங்க ஓப்பனாவே சொல்லிட்டாங்க, rahul gandhi யும் கம்யூனிஸ்டும் bjp க்கு தான் ஒர்க் பண்றாங்க அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா காங்கிரஸோடைய வெஸ்ட் பெங்காலுடைய தலைவர் அஜித் ரஞ்சன் சௌத்ரி மற்றும் கம்யூனிஸ்டோடைய west bengal தலைவர் முகமது சலீம் இவங்க வந்து mamata banerjee யை வந்து கிழிச்சு தொங்க விடுறாங்கன்னு தாங்க சொல்லணும். முர்ஷிதாபாத்ல இப்ப எம்பி எலெக்ஷன் நடக்குது. முர்ஷிதாபாத்ங்கிற தொகுதியில ஒரு உறுதிமொழி இருக்கிறாங்க. அது என்னன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் mamata banerjee அவர்களை வீட்டுக்கு அனுப்பணும்னு தான். இதெல்லாம் பாஜக வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப அந்த 4 தொகுதிகள் இருக்கு இல்லையா, இதெல்லாம் கொஞ்சம் சைசபிள் முஸ்லீம் பாப்புலேஷன் இருக்கு. இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டு மால்தா, முர்ஷிதாபாத் போன்ற தொகுதிகள்லாம் முஸ்லீம் வாக்குகள் பிரியறனால நமக்கு ஈஸியா வெற்றி கிடைக்கும் அப்படின்னு பாஜக நம்புறாங்க. இந்த 4 தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது ஒரு காங்கிரஸோட ஒரு கோட்டை தான். இதை உடைக்கணும்னு தான் பிரைம் மினிஸ்டர் modi அவர்களும் அமித்ஷா அவர்களும் அங்க தொடர்ந்து கேம்பெயின் பண்ணிட்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாம திரிணாமுல் காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் சிஏஏ, என்ஆர்சி இஷ்யூ எல்லாம் வச்சு அங்க முஸ்லீம் வாக்குகளை பிரிக்கிறாங்க. அடுத்தது மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரால உள்ள 11 தொகுதிகளுக்கு வர்ற மே 7ஆம் தேதி தேர்தல். ரொம்ப மிக முக்கியமான மாநிலம் தான். பாஜக இருக்கட்டும் காங்கிரஸ்கா இருக்கட்டும் மகாராஷ்டிரா ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஒரு அலையன்ஸ் தாங்க ஏற்படுத்தியிருக்காங்க. என்டிஏ அலையன்ஸ்ல பாத்தீங்கன்னா அதாவது மகாயுதி அலையன்ஸ், இந்த அலையன்ஸ்ல சிவசேனா, ஏக்நாத் ஷிண்டேவோட சிவசேனா, அஜித் பவாரோட என்சிபி பிளஸ் bjp. இன்னொரு பக்கம் indi allaince, அதாவது மகா விகாஸ் அகாதி. இந்த அலையன்ஸ்ல உத்தவ் தாக்கரேவோடைய சிவசேனா, சரத் பவாரோடைய என்சிபி மற்றும் காங்கிரஸ் ஒரு நல்ல ஃபைட்டை இங்க ரெண்டு பேருமே கொடுக்குறாங்க. மகாராஷ்டிரால ஒரு சைசபிள் முஸ்லிம் பாப்புலேஷன் இருக்கு. 10.6% இஸ்லாமியர்கள் மகாராஷ்டிரால இருக்காங்க. பிரதமர் modi அவர்கள் தெலுங்கானால, ராஜஸ்தான்ல இஸ்லாமியர்கள் குறித்து பேசின பேச்செல்லாம் இங்க நிச்சயமாவே ஒரு இம்பாக்ட் ஏற்படும். ஆனா அங்கதான் இத பிரச்சனை ஏற்படுது. யாருக்குன்னா காங்கிரஸ்க்கு. காங்கிரஸ்ல பாத்தீங்கன்னா மொத்தம் உள்ள 48 பாராளுமன்ற தொகுதிகள்ல மகாராஷ்டிரால ஒரு தொகுதியில கூட இஸ்லாமிய வேட்பாளரை நிறுத்தவே இல்லை. எப்படி 2019லயும் 2024 பாராளுமன்ற தேர்தலையும் திமுக தாங்கள் போட்டியிட்ட தொகுதிகளில் இஸ்லாமிய வேட்பாளர்களை நிறுத்தலையோ அதே மாதிரி தான் காங்கிரஸோடைய அலைன்ஸும் எந்த ஒரு தொகுதிகளிலும் இஸ்லாமிய வேட்பாளர்களை நிறுத்தல. இது அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்கு. இதனாலதான் காங்கிரஸோடைய ஒர்க்கிங் பிரசிடென்ட் ஆரிஃப் நசீம் கான் ஒரு வருத்தம் தெரிவிச்சுட்டு அவருடைய பதவியிலிருந்து ரிசைன் பண்ணிட்டாருங்க. இப்ப மகாராஷ்டிரா எலெக்ஷனுக்கு போற 11 தொகுதிகள்ல மிக முக்கியமான ஒரு தொகுதி பாராமதி தொகுதி. இந்த பாராமதி தொகுதியை பொறுத்த வரைக்கும் இது என்சிபியோட ஒரு பெருமை மிகு சீட் அப்படின்னு பார்க்கப்படுது.
இந்த முறை அஜித் பவாருடைய மனைவி சுனேத்ரா பவரும், இந்த பக்கம் பாத்தீங்கன்னா சரத் பவாருடைய மகள் சுப்ரியா சுலே, இங்க ரெண்டு பேரும் நேருக்கு நேர் மோதிக்கிறாங்க. சுப்ரியா சுலேவை பொறுத்த வரைக்கும் 2009 இருந்து இப்ப வரைக்கும் அங்கதான் இன்குபென்ட் எம்பியா இருக்காங்க. இந்த முறை போட்டி அங்க கடுமையா இருக்குங்க. இந்த மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் ஹிந்து சென்டிமெண்ட் அதிகமா இருக்கக்கூடிய தொகுதி அப்படிங்கிறதுனால ஹிந்துக்களை வாக்குகளை வாங்குறதுக்காக உத்தவ் தாக்கரேவுடைய சிவசேனாக்கும் bjpக்கும் ஒரு நல்ல ஒரு போட்டி நிலவுது. இந்த வாக்குகளை வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் சத்ரபதி சிவாஜி அவர்களுடைய வம்சாவளியை சத்தாரா, கொல்ஹாப்பூர் போன்ற தொகுதிகளில் கேண்டிடேட்டா பாஜக நிறுத்தியிருக்காங்க. இது அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு கை கொடுக்கும் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும். அடுத்ததா மகாராஷ்டிரால பிரச்சாரம் பண்ற modi மிக முக்கியமான ஒரு விஷயத்தை எடுத்து டார்கெட் பண்ணி பேசுறாரு. அதுதான் Mumbai terror attacks. Mumbai terror attacks காங்கிரஸோட பீரியட்ல தான் நடந்தது. பாஜக மட்டும் ஆட்சியில் இருந்ததுன்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. இன்னைக்கு இந்தியா அமைதியா இருக்குன்னா அதற்கு காரணம் bjp தான் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம காங்கிரஸ் காலத்துல எல்லாம் எப்படி நீங்க நியூஸ் பார்த்திருப்பீங்க, பாகிஸ்தான்காரன் இந்தியாவை அடிச்சிட்டான்னு தான் பார்த்திருப்பீங்க. ஆனா இன்னைக்கு இந்தியா பாகிஸ்தானுக்கே போய் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்கு. இன்னைக்கு இந்தியா அமைதியா இருக்குன்னா அதற்கு காரணம் பாஜக தான் அப்படின்னு தெருவெங்கும் சொல்றாருங்க பிரதமர் modi அவர்கள். இதனால நிச்சயமாவே பாஜகவுக்கு அங்க ஒரு எட்ஜ் இருக்க மாதிரி தான் தெரியுது. இனிமே மகாராஷ்டிரால தொடர்ந்து பிரச்சாரம் பண்ற modi அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, எதிர்க்கட்சிகள் indi allaince வந்து எஸ்சி, எஸ்டி, ஓபிசி அவர்களுக்கான இடஒதுக்கீடு எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு பேசியிருக்காரு. ஏற்கனவே தெலுங்கானா, ராஜஸ்தான்ல பிரதமர் modi அவர்கள் பேசினதுதான். என்ன சொல்லியிருந்தாருன்னா, இஸ்லாமியர்களுக்கு நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் மத அடிப்படையில இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதனால ஒரு ஹிந்து கன்சாலிடேஷன் அங்க உருவாகி bjpக்கு ஒரு நல்ல எட்ஜ் ஏற்படும் அப்படின்னு பல செஃபாலஜிஸ்ட் கணிக்கிறாங்க. அடுத்தது மத்திய பிரதேஷ். மத்திய பிரதேச பத்தி என்ன சொல்றது? பாஜகனா மத்திய பிரதேஷ், மத்திய பிரதேஷ்னா பாஜக. கடந்த 2023 சட்டமன்ற தேர்தல் இறுதியில் நடந்ததிலே மத்திய பிரதேஷ்ல bjp மிகப்பெரிய ஒரு வெற்றி அடைஞ்சாங்க. இந்த முறையும் அதை ரிப்பீட் பண்ணுவாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்க்கப்படுது. மத்திய பிரதேஷ்ல உள்ள ஒரு தொகுதியான இண்டோர்ல இந்த முறை பாத்தீங்கன்னா காங்கிரஸோடைய வேட்பாளர் நாமினேஷனை வித்ட்ரா பண்ணிட்டு பாஜக சேர்ந்துட்டாரு. ஈஸியா bjpக்கு அங்க ஒரு வாக் ஓவர் கொடுத்த மாதிரி ஆயிடுச்சுங்க. அடுத்ததா uttar pradesh. uttar pradesh பொறுத்த வரைக்கும் 10 தொகுதிகளுக்கு வர மே 7ஆம் தேதி எலெக்ஷன். அமித்ஷாவை பொறுத்த வரைக்கும் அங்கேயே கேம்பெயினுக்காக அங்கேயே இருந்துட்டா இருந்தாங்க சொல்லணும். அமித்ஷா வந்து ரொம்ப சமாஜ்வாடி கட்சியை வந்து டார்கெட் பண்ணி பேசுறாரு. எல்லா யாதவர்களையும் ரெப்ரசென்ட் பண்றேன்னு சொல்றீங்களா, ஆனா உங்களுக்கு குடும்ப கட்சி, நீங்க குடும்பத்துல உள்ள எல்லாருக்கும் சீட் கொடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் akilesh yadav நிக்கிறாங்க, டிம்பிள் யாதவ் நிக்கிறாங்க, அக்ஷய் யாதவ் நிக்கிறாங்க, ஆதித்யா யாதவ் நிக்கிறாரு, தர்மேந்திர யாதவ்னு குடும்ப உறுப்பினர்களுக்கு மட்டும் சீட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க. நீங்க எப்படி எல்லா யாதவர்களுக்கும் ரெப்ரசென்ட் பண்ணுவீங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காரு. அது uttar pradesh எலெக்ஷன்ல ஒரு நிச்சயமான ஒரு நல்ல இடத்தை பிடிக்கும் அப்படின்னு தாங்க சொல்றாங்க. அது என்னன்னா, ராம பக்தர்களை வந்து சுட்டு கொன்றவர்களுக்கு நீங்க ஓட்டு போட போறீங்களா, இல்ல ராமர் கோயில்ல கட்டினவங்களுக்கு நீங்க ஓட்டு போட போறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. uttar pradesh பொறுத்த வரைக்கும் மொத்தம் 80 சீட் இருக்கு. uttar pradesh ல யாரு அதிகமான சீட்டை ஜெயிக்கிறாங்களோ அவங்க தாங்க மேல மத்தியில ஆட்சிக்கு வர முடியும். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த தொகுதிகள் மட்டும் இல்லாம அசாம், சத்தீஸ்கர், தாத்ரா நாகர் ஹவேலி, டாமன் அண்ட் டையூ, ஜம்மு அண்ட் காஷ்மீர் போன்ற மாநிலங்கள்ல உள்ள சில தொகுதிகளுக்கு இன்னும் தேர்தல் நடக்க போகுது வர மே 7ஆம் தேதி. கடந்த 2019 பாராளுமன்ற தேர்தலில் மொத்தம் உள்ள இந்த 93 பாராளுமன்ற தொகுதிகளில் பெருவாரியான தொகுதிகளில் bjp தாங்க கேப்சர் பண்ணாங்க. இந்த முறை அந்த மேஜிக்கை bjp நிகழ்த்துவாங்களா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan.
pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய ரேசர் பே லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.